உண்மையான குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சரி, அதற்கு வந்து மத வேறுபாடு கிடையாது, செய்தவன் யார் என்கிற வேறுபாடு கிடையாது. இதை வைத்து கொண்டு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை அதிகமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான பெரும்பான்மை வாதத்திற்கான அரசியலை கையில் எடுப்பதற்கான வாய்ப்பாக இதை மாற்றிவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து.
இப்போ மற்ற மாநிலங்கள்லையும் சரி, இப்போ சென்னையிலையும் சரி, சோதனைகள் வந்து தீவிரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா இங்க நடந்த மாதிரி வேற எங்கேயும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, எப்பொழுதுமே வந்து முடிந்ததற்கு பின்பு தான், பகல்கா முடிந்த பின்பு தான் பாதுகாப்பு ஏற்பாட்டை தீவிரப்படுத்துவோம்னு சொல்லுவாங்க. இங்கே குண்டு வெடிச்சதுக்கு பின்னாடி பாதுகாப்பு ஏற்பாடு. இது எனக்கு என்னன்னா, ஒரு தவறே நிகழாமல் பாதுகாக்க வேண்டியதுதான் வந்து அரசாங்கத்தின் பொறுப்பு. நிகழ்ந்து முடிந்த பின்னால் போலீஸை குவிக்கிறதுனால உயிர் போன 10 பேரும் திரும்பி வர போறாங்களா என்ன? பழி போன உயிர்கள் ஒரு நாளும் திரும்பி வரப்போவது இல்லை. இது போன்ற தவறுகள் எதிர்காலத்திலே நடக்காமல் இருப்பதற்கு உண்மையாகவே நீங்கள் வந்து தீவிரவாதத்தை ஒழிப்பது என்று சொன்னால் சமயத்திற்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு எங்கு தவறு நடந்தாலும் அதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவதுதான் இதற்கு தீர்வே தவிர இதிலே பாரபட்சமான அரசியல் விளையாட்டை இதற்குள்ளே நிகழ்த்தக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து.